உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆங்கில புத்தாண்டிலிருந்து பன்னெண்டு ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். பணிவு என்பது தாழ்மையின் சின்னம் அல்ல. துணிவு என்பது உங்களோடு பிறந்த குணம். உயர்ந்த எண்ணங்களின் ஏணிப்படிகள். துணிவு என்பது வீரத்தின் சின்னம். ஏன்னா விவேகம், விவேகத்தை விட வேகம், பணிவை விட பிரஸ்டீஜ் எல்லாமே நீங்கள் தான், தனுசு தான். அப்போ அந்த முதிர்வு தன்மை உங்களுக்கு அதிகம். அதே மாதிரி இந்த மூன்று இந்த முற்பகுதியில் கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா பணத்தை யாருக்கும் கொடுக்காதீங்க. பணம் சம்மந்தப்பட்ட கொடுத்தா தான் அங்கே தக்கா தங்கச்சி பிரச்சனை, அங்கே சகோதரன் சகோதரி பிரச்சனை, அங்கே அப்பா அம்மா பிரச்சனை, பேரம்பத்தி பிரச்சனை, கல்வியில் பிரச்சனை, படிப்புக்கு பிரச்சனை, தொழில் வைக்கணும்டா, நான் வச்சு தான் ஆவேன், ஆனால் வைக்கக்கூடாது. டேய் நேரம் நல்லாடா, இப்போ தாண்டா எல்லா ஜோசியரும் சொல்லியிருக்காங்கடா, அவர் நமச்சிவாயம் மட்டும் சொல்லலடா, எல்லா பேர் பேர் பெரிய பெரிய ஆளுலாம் சொல்லியிருக்காங்கடா, அதனால இந்த இடத்துல வைக்க வேண்டாம்டா, தொழில் அப்புறம் ஆரம்பிச்சிருக்கலாமே, உனக்கு நல்ல திசை நல்ல புத்தி வந்தால் கேட்க மாட்டான். அப்போ அங்கே பிரச்சனை, அங்கே வரக்கூடிய பிரச்சனை, அது மாதிரி பிரச்சனைகள் வராமல் இருக்கணும், சுமூகமாக முடிக்கணும். ஜூன் மாதத்திற்கு மேலே நீ ஆரம்பிச்சுக்கோங்க, ஜூன் மாதத்துக்கு மேலே நீங்கள் ஆரம்பிச்சுக்கோங்க. அப்போ பிரச்சனை வராதில்ல. கால தேச வர்க்கோத்தம ஜாதி மத பேத இனம் இடம் ஏன் சொல்லியிருக்கிறான், அதுதானே சொல்லியிருக்காங்க. அப்போ சுமூகமாக கொஞ்சம் கூட மாற்று கருத்து இல்லை. எப்போ ஜூனுக்கு மேலே குருபலம் வந்துடுது, ராகுகேது பயிற்சி வந்துடுது, சனி பயிற்சி வந்துடுது, ராஜகிரகங்கள் எல்லாம் சப்போர்ட். ஏன் பன்னெண்டு ராசியில் பன்னெண்டு ராசி மூணு கிரகம் ராஜகிரகம் பயிற்சியில் ஒன்றாவது எங்களுக்கு உதவி பண்ணாதா, ஒன்றாவது கருணையை கொடுக்காதா அப்படின்னு கேட்குறோம்ல, நம்பிக்கை தானே நிச்சயமாக. அப்போ நீங்கள் தீர்வு என்ன உங்களுக்கு? கோதண்டராமர் திருப்புல்லானி பார்த்தீங்களா, கோதண்டராமர் திருப்புல்லானி சேது சமுத்திரம், அப்படிப்பட்ட தெய்வங்களை வணங்குங்க. வீட்டில் ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம், ஸ்ரீராம் ஜெயராம் ஜெய ஜெயராம் என்ற நாமத்தை நாற்பத்தெட்டு நாட்களுக்கு ஒரு மண்டலம் எழுதுங்க. டைரியில் எழுதுங்க, நோட்டில் எழுதுங்க, ஏ ஃபோர் செட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க, ஒரு சைடு பேப்பரில் எழுதுங்க, நல்லா சுருட்டுங்க. நூற்றி நாலு ஆயிரத்தி எட்டு ஒரு லட்சத்தி எட்டு போட்டு அப்படியே ஆஞ்சநேயர் கழுத்தில் போடுங்க, துளசி மாலையை போடுங்க, துளசி பாதத்தில் வைங்க, கொஞ்சம் வெண்ணெய் காப்பு சாத்துங்க. வெண்ணெய் காப்பு சாத்த முடியாது, நாங்கள் ஏழை, ஒரு நூறு ஒரு ஐம்பது வெண்ணெய் வாங்கி நெஞ்சில் வைங்க. கண்டிப்பாக அவர் உங்களுக்கு வாயு பகவான் நல்ல வாழ்க்கையை உயர்த்தி கொடுப்பார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் கொடுப்பார்.